எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு. ஒரு சதுர நிலத்தின் பரப்பளவு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சதுர மீட்டர் எனில் அதன் சுற்றளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சதுரத்தின் பரப்பளவுக்கு சூத்திரம் என்ன? ஏ ஸ்கொயர்டு ஈக்குவல் டு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? சுற்றளவு கேட்டிருக்காங்க. சுற்றளவுனா நாலு ஏ. அப்போ ஏயோட மதிப்பு வேணும். அப்போ வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும். A squared equal to root of மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ என்ன பண்ணோம்னா வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னாலே என்ன பண்ணணும்? இரண்டு முறை இருக்குது. பகா காரணிப்படுத்துதல் முறை, நீள் வகுத்தல் முறை. நீள் வகுத்தல் முறை நம்ம இதுக்கு பயன்படுத்தப்படும். அப்போ பின்னால் இருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துக்கணும். ரெண்டு டிஜிட்டாக எடுத்தாச்சு. முப்பத்தி ஒன்று முப்பத்தாறு. இப்போ முப்பத்தி ஒன்றுக்கு முன்னால் உள்ள முழு வர்க்க எண் என்ன அப்படின்னா ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு, ஆறு ஆறாக போகும்போது முப்பத்தாறாயிரம். இப்போ இதுலேருந்து கழிச்சாச்சு ஆறு முப்பத்தி ஆறு. இப்போ இதை என்ன பண்ணணும்? ரெண்டால் பெருக்கணும். ஐ ரெண்டா பத்து. இங்கே எதில் முடிஞ்சிருக்கு? முப்பத்தாறு, ஆறில் முடிஞ்சிருக்கு. அப்போ ஆறு ஆறா முப்பத்தாறுன்னு நம்மளாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆறு போட்டு பார்ப்போமா? ஆறு நூற்றி ஆறா ஆறால் பெருக்க போகிறோம். ஆறு ஆறா முப்பத்தாறு வந்துருச்சு, அறநூற்றி முப்பத்தி ஆறு. அப்போது இதனுடைய வர்க்க மூலம் என்ன? ஐம்பத்தி ஆறு முந்நூற்றி முப்பத்தாறின் வர்க்க மூலம் ஐம்பத்தி ஆறு மீட்டர். இதில் ஒரு ட்ரிக்கு சொல்கிறேன் கவனிங்க. இப்போ இது ஆறில் முடிஞ்சிட்டு அதனால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் ஆறு இல்லைன்னா நாலில் வரும். நானாங்கா பதினாறு தானே. நாலு ஸ்கொயர்டு ஈக்குவல் டு பதினாறு. அப்போது நாலும் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நாலு வரலாம், இல்லைன்னா ஆறு வரலாம். இப்போ நம்ம ஆறு போட்டு பார்த்துட்டோம் வந்துருச்சு. இல்லைன்னா நாலு போட்டு பார்த்துருக்கணும். இப்போ ஒரு பக் சதுர நிலத்தின் பக்களவு எவ்வளவு? ஐம்பத்தாறு மீட்டர். ஆனால் நமக்கு கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்க? சுற்றளவு தானே கேட்டிருக்காங்க. அப்போ சுற்றளவு ஈக்குவல் டு நாலு ஏ ஈக்குவல் டு நாலு பெருக்கல் ஐம்பத்தி ஆறு. நாலையும் ஐம்பத்தாறையும் பெருக்க போகிறோம். ஆறு நாலாக இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஐநாங்க இருபது, இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தி நாலு மீட்டர். சுற்றளவுன்னு போடும்போது மீட்டர்னு போடணும். பரப்பளவுன்னு போடும்போது சதுர மீட்டர் இல்லைன்னா மீட்டர் ஸ்கொயர்னு போடணும். Okay, thank you.